எர்ணாவூர் நாராயணன் அவர்களே.
அருமை நண்பர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள்.
பவள விழாவினுடைய தலைவர் அருமை அண்ணன் அமைச்சர் அன்பரசன் அவர்களே, வரவேற்பு ஏற்றிருக்கின்ற அருமை அண்ணன் சுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த பவள விழாவிலே உரையாற்ற வர இருக்கின்ற அருமை தமிழக முதலமைச்சர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நீர்வளத்துறை அமைச்சர் உள்பட அனைத்து அமைச்சர் பெருமக்களே, வரி தந்திருக்கின்ற அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அனைத்து கட்சி கூட்டணி தோழமை கட்சியை சேர்ந்தவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு, அதுவும் காஞ்சிபுரத்திலே பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊரிலே இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு தமிழக முதலமைச்சர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாகவும் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே தமிழகத்திலே முதலமைச்சராக பதவியேற்று இரண்டு ஆண்டு காலத்துக்கு மறைந்து விட்டார்கள். அந்த நேரத்திலே தமிழகத்தை யார் வழி நடத்துவார்கள் என்று தேடுகின்ற நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார்கள். ஒரு ஒரு பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு விதையை விதைத்ததை அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு அந்த விதையை பெரிய ஆலமரமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருபத்தஞ்சு ஆண்டுகள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களாலே கொண்டாடப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பதாவது ஆண்டு விழாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் வைத்த அந்த ஐம்பதாவது விழாவும் கொண்டாடப்பட்டது. இன்றைய தினத்திலே எழுபத்தஞ்சாவது பவள விழாவை தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அனைத்து கூட்டணியும் வரவைத்து தோழமையும் வரவைத்து இந்த விழாவிலே பங்கு பெறுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிறகு உருவாக்கப்பட்ட அந்த விதை, திராவிட முன்னேற்ற கழகம் விதை, எழுபத்தஞ்சு ஆண்டுகள் இந்தியாவிலே எந்த மாநிலமும் இதே போல ஒரு அரசியல் இயக்கம் இருந்ததில்லை. ஆனால் தமிழகத்திலே தொடர்ந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் என்றது சிறப்பான முறையிலே தேசிய கட்சி இருக்கலாம், ஆனால் மாநில அளவில் இருக்கின்ற கட்சியிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற பொழுது ரொம்ப பெருமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆழ்மரத்தினுடைய விழுதுகளாக இருக்கின்ற தோழர்கள் ஒரு வலுவான தோழர்கள், அந்த கட்சியினுடைய தோழர்கள். அந்த மாதிரி ஒரு விடுதி என்பது இந்தியாவிலே எந்த கட்சியிலும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கட்சி இன்றைய தினம் சிறப்பான ஒரு ஆட்சியை முத்தமிழறிஞர் எப்படி பெண்களுக்கு பல திட்டங்களை அறிவித்தார்களோ அதே போல இன்றைய தினம் பெண்களுக்கு பல திட்டங்களை அறிவித்து இந்த திட்டம் தான் மற்ற மாநிலத்தில் நடக்கின்ற தேர்தல் பிரச்சாரத்தில் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பெண்கள் முன்னிலைத்து பற்றி அது பெண்களுடைய குடும்ப தலைவியாக இருக்கட்டும், இல்லை பள்ளியிலே படிக்கின்ற மாணவிகள், ஐடி முடிக்கின்ற மாணவிகளாக இருக்கட்டும், எதை இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய தேர்தல் அறிக்கை வைத்துதான் இன்றைய தினம் எல்லா மாநிலமும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் பெருந்தலைவர் காமராஜருடைய இறக்கின்ற பொழுது அருமை முத்தறிஞர் கலைஞர்களுடைய அவர் கிண்டியிலே அடக்கம் செய்தார்கள், கொட்டும் மழையிலே அடக்கம் செய்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய காலத்திலே அங்கே அணையா விளக்கை கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லை, அங்கே அவர்களுடைய கல்வி பிறந்த காமராஜர் பிறந்தநாளை கல்வி வளர்ச்சி தினமாக அறிவித்தார்கள். இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர் அவர் வழியிலே தமிழகத்தில் இருக்கின்றவர்கள் முக்கியத்துவம், மாணவர்களுக்கு முக்கியத்துவம் காமராஜர் வழியிலே கொடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினம் படிக்கின்ற இலசுகள் குழந்தைகளுக்கு காலை உணவை கொடுத்து இன்றைய தினம் அதிகமான மாணவர்கள் எண்ணிக்கை சேர்க்கக்கூடிய அளவிலே இந்த தினம் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. போன முறை நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுத்த காரணத்தினாலே எனக்கு பண வாரியத்தினுடைய தலைவர் பொறுப்பை கொடுத்து அழகு பார்த்தார்கள் தலைவர் அவர்கள். அதற்காக முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் பதினேழு மாவட்டங்களில் இருக்கின்ற பதினேழு மாவட்டத்தில் இருக்கின்ற கடற்கரை ஓரங்களிலே ஒரு கோடி பனை விதைகளை நட்டு உலக சாதனை படைக்கின்ற அளவுக்கு என்னுடைய தலைவர் வாழ்த்துக்கள் சொன்னார்கள். அதேபோல நாங்கள் அவர்களுடைய பனை தொழிலாளர்கள் மூலமாக இன்றைய தினம் அதிகமான பனையாளிகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.